வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம ஸ்ரீரங்கம் கோயில் சார்ந்து நெகட்டிவான ஒரு விஷயம் அரங்கேறி இருக்கு. இதே நேரம் ஜப்பானில் மீன்கள் செத்து மிதந்துக்கிட்டு இருக்குல்ல, இதை tsunami வார்னிங் மாதிரி சில பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அபசகுனமாக இதை சில பேர் கருதவும் ஆரம்பிச்சிருக்காங்க பேரழிவு சார்ந்து. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம திருச்சிக்கு பேர் சொல்கிற மாதிரி எவ்வளோ ஸ்பாட்ஸ் இருந்தாலும் அதில் மிக முக்கியமான ஒரு ஸ்பாட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கோயிலுங்க. அதுதான் நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயில் இருக்குல்ல, அந்த கோயில். இதை பூலோக வைகுண்டம் அப்படின்னு அழைப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த வைணவ திருத்தலங்களில் மிக முக்கியமானதாக போற்றப்பட்டுட்டு இருக்கிறது இந்த கோயில் தான். 108 வைணவ திருத்தலங்கள்லேயே ரொம்ப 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 முக்கியமானதாக கருதப்படுறதும் நம்ம திருச்சியில் இருக்க இந்த கோயில் தான். இந்த கோயிலில் இன்னில இருந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வர்ற 21 நாட்கள் வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி திருவிழா களை கட்டுது. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா வர 23ஆம் தேதி நள்ளிரவில் சொர்க்கவாசல் திறக்கப்படுறதும் இதே கோயிலில் தான். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த ஒரு ராத்திரியில குவிவாங்க பாருங்க அந்த கோயிலுக்குள்ள. அப்படி இருக்கும் அந்த காட்சியை பார்க்கறதுக்கு. லட்சக்கணக்கில் பக்தர்கள் இந்த 21 நாட்களுக்குள்ள வந்து போவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். திருச்சியில ஏற்பாடுகள் படு ஜோரா நடந்துகிட்டு இருக்குங்க. ஏன்னா போலீஸார் அங்கங்கே ஃபுல்லாக குவிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்காணிப்பு பணியிலையும் பக்தர்கள் வரத்து அதிகமாச்சுன்னா அவங்கள கட்டுப்படுத்துகிற பணியிலையோன்னு அத்தனை பேரும் இப்போ குவிக்கப்பட்டிருக்காங்க திருச்சியில் முழுக்கவே. இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா ஆரம்பிக்கிற இதே நேரம் ஒரே நெகட்டிவான விஷயம் ஒன்று அந்த கோயிலுக்குள்ளே அரங்கேறி இருக்கு. கோயிலுக்குள்ள ரத்தம் சிந்தப்பட்டு கோயிலையே அடைச்சிருக்காங்க. நம்ம ஸ்ரீரங்கம் கோயிலில் நடந்திருக்க நிகழ்வு இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. என்ன இருக்குன்னா, இப்போ ஆக்சுவலாக ஐயப்ப பக்தர்கள் சீசன் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சபரிமலைக்கு மாலை போட்டு உலகம் முழுக்க இருக்க ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு நடையாக நடந்துட்டு இருப்பாங்க. அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் சரி, கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியிலையும் சரி, இந்த trichy srirangam கோயில் இருக்குல்ல, அங்கே போயிட்டு வர்றதையும் ஐயப்ப பக்தர்கள் தொடர்ந்து கடைபிடிப்பாங்க. அந்த வகையில் இப்போ என்ன இருக்குன்னா, வெளிமாநில ஐயப்ப பக்தர்கள், இந்த கர்நாடகா, ஆந்திரா இது போல் மாநிலங்கள் இருக்குல்ல, அதை சேர்த்து சொல்கிறேன். இது போல் வெளிமாநில ஐயப்ப பக்தர்கள் நம்ம ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க பக்தி பரவசத்தில் கோவிந்தா கோவிந்தான்னு அந்த ஒரு கோஷம் இருக்கு பாருங்க, அதை பயங்கரமாக எழுப்பியிருக்காங்க. நம்ம மக்கள் எந்த அளவுக்கு சாமி கும்பிடுவாங்கன்னு தெரியும். அந்த மூலவர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருப்பாங்க, போன பிற்பாடு எப்படி மாறுவாங்கன்னு தெரியும். ஆனால் இவங்க நம்மளெல்லாம் தூக்கி சாப்பிட்றாங்க போல இருக்கு. அப்படி பக்தி பரவசத்தில் எல்லாம் திளைக்க ஆரம்பித்தாங்க ஐயப்ப பக்தர்கள். இது அங்கிருந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலாளிகளுக்கு முக சுழிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்களா, இது போலலாம் கத்தக்கூடாதுங்க, முதல்ல கோவிந்தா கோஷம் போட்டிங்களா அவ்வளோதான், அப்படியே சாமியை கும்பிட்டு நகருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இந்த திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு நம்ம போகிறப்ப சாமியை பார்த்ததும் ஜருகண்டி ஜருகண்டின்ற வாசகத்தை கேட்போம் பாருங்க, நகர நகர நகரன்னுவாங்க, கிளம்பு கிளம்புன்னு. இதே சாயலில் தான் நம்ம காவலாளிகளும் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்களாம். பெருமாளை இப்படியே வணங்கி பழக்கப்பட்டவங்க தான் இந்த ஐயப்ப பக்தர்களாம். இந்த வெளிமாநிலத்தை வந்திருக்காங்க சொன்ன பார்த்தீங்களா இவங்க.
ஒரு கட்டத்தில் என்ன இருக்கு, இந்த காவலாளி தரப்பு ஒன்று சொல்ல போயிட்டு, இந்த வெளிமாநில ஐயப்ப பக்தர்கள் தரப்பில் இன்னொன்று சொல்ல போயிட்டு ஒரு இடத்துல கலைபரம் ஆயிட்டு இருக்குங்க. அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க ரெண்டு தரப்பும் மாறி மாறி. கோயிலுக்குள்ளே நடந்துட்டு இருக்க விஷயம் நான் சொல்கிறது எல்லாமே. 3க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் காயமடைஞ்சிட்டாங்க. அதில் ஒருத்தருக்கு மூக்கு டேமேஜ். இந்த கோயில் காவலர்கள் இருக்காங்களே, இவங்க தரப்பில் சிலருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. ஸோ ரெண்டு தரப்பும் காயம். மூக்கு உடைஞ்ச நிலையில மூலஸ்தானத்துக்கு அருகில் அந்த ஐயப்ப பக்தர் ஒருத்தர் நின்றுட்டு இருந்திருக்காரு. அந்த ரத்தம் கீழே சிந்திட்டு இருக்கு கோயிலில். இது போல நிறைய காட்சிகள் அந்த கோயிலுக்குள்ளேயே பார்க்க முடிஞ்சது. இந்த இடத்துல இந்த பக்தர்கள் மட்டும் கிடையாதுங்க, நம்ம ஊர் மக்கள் இருப்பாங்களே, அவங்களும் பக்தர்களாக உள்ளே இருந்திருக்காங்க. அவங்களும் இது போல சண்டை நடக்கிறத பார்த்து மிரண்டுட்டு இருக்காங்க, என்ன இது போல அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயப்ப பக்தர்கள் சாமி சாமி சாமின்னு பாருங்க, அவங்களுக்கு இப்பேற்பட்ட அடி ஓத, காவலாளி தரப்புக்கும் அடி ஓத. ரத்தத்தோடு ஒரு நபர் அமர்ந்திருக்க காட்சி அவ்வளோ பரிதாபமாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. அவர் பேர் சென்னா ராவுன்னு இப்போதைக்கு சொல்லப்பட்டு இருக்கு. இவர் அப்படி அமர்ந்திருக்காரு கீழே. மற்ற ஐயப்ப பக்தர்களாக கொஞ்சம் ஓரமாக போகிறாங்க. அங்கே ஏற்கனவே நின்றுட்டு இருக்க நம்ம பக்தர்கள் இருக்காங்களே, நம்ம ஊரை சேர்ந்தவங்க, அவங்க ஒரு பக்கம் ஷவுட்டிங்கை முன்வைக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடமே ஒரு மாதிரி போர்க்களம் மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸ்ரீரங்கம் கோயிலில் இப்போ ஏற்பட்ட நிலைமை ஏற்பட்டுச்சு. இதுக்கப்புறம் காயமடைஞ்ச இந்த வெளிமாநில பக்தர்கள் இருக்காங்களே, அவங்க சைடில் இருக்கவங்களும் சரி, இந்த கோயில் பணியாளர்கள் இருக்காங்க பாருங்க, இவங்க காயம்பட்டவங்களும் சரி, எல்லாருமே அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க, சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நடந்துட்டு இருந்த அதே நேரம் கோயில் நடையை சாத்திட்டாங்க. அது காரணம், இந்த இடத்துல ரத்தம் சிந்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பரிகார பூஜையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் திறக்கலாம்னு சொல்லிட்டு தான் நடையை சாத்தினாங்க. இதுக்கு பிற்பாடு பரிகார பூஜை நடந்து முடிஞ்சு கோயில் நடை திரும்பவும் திறக்கப்பட்டுச்சு. ஆனால் அதுக்குள்ளே நடந்த கலைபுரங்கள் இருக்கு பாருங்க. இந்த ஐயப்ப பக்தர்கள் இருக்காங்களே, அதை அடி வாங்கின நபர் கூட வந்தவங்களாம், அவங்கெல்லாம் சேர்ந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல் போலீஸ் டவுன் டவுன் இது போல் முழக்கங்களையும் அங்கே கேட்க முடிஞ்சிருந்துச்சு. இந்த கோயில் நிர்வாகிகள், போலீஸ் எல்லாருமே அந்த ஸ்பாட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வெளி மாநிலத்திலிருந்து நம்ம மாநிலத்துக்கு வந்திருக்காங்கன்னா நாம தான் பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனால் இவங்க என்ன வேலையை பார்த்தாங்கன்றதா கோயில் நிர்வாக தரப்பில் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். இந்த காவலாளி மேலே இந்த ஐயப்ப பக்தர்கள் தரப்பினரும், இந்த ஐயப்ப பக்தர்கள் மேலே அந்த காவலாளி தரப்பினரும் மாறி மாறி போலீஸ் ஸ்டேஷனில் புகாரை பதிவு பண்ணிட்டாங்க. அவங்க பண்ணதான் தப்பு, இல்லை இல்லை இவங்க பண்ணதான் தப்புன்னு இந்த மாதிரி புகார் படலமாக போக ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு மத்தியில் ஸ்ரீரங்கம் கோயில் நிர்வாகம் இப்போ என்ன விளக்கம் அளிச்சிருக்காங்கன்னா, கோவிந்தா கோவிந்தான்ற கோஷத்தை அவங்க எழுப்புனது உண்மை. ஆனால் எழுப்புனவங்க சும்மா எழுப்பல. அங்கிருந்த கோயில் உண்டியல் இருக்குல்ல, இதை பிடிச்சி ஆட்டினாங்க அவங்க. ஏன் இது போல பண்றீங்க அப்படின்னு அந்த கோயில் பணியாளர், அங்கே காவல் பணியில இருந்தவர் கேட்டிருக்காரு. உடனே இந்த ஐயப்ப பக்தர்கள் தரப்பினர் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணியிருக்காங்களா, அந்த கேள்வி கேட்ட பணியாளர் இருக்கார்ல, அவரோட தலைமுடியை பிடிச்சபடியே அந்த உண்டியல் இருக்கு பாருங்க, ஆட்டின உண்டியல், அதில் போட்டு முட்டியிருக்காங்களாம். படத்தில் பார்க்குற மாதிரி இருக்குல்ல, கோயில் நிர்வாகம் சொல்கிற விஷயம் இதெல்லாம் முட்டியிருக்காங்களாம். மற்ற பக்தர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தவங்க, அவங்களையும் சுவாமி தரிசனம் செய்ய விடாம இந்த ஐயப்ப பக்தர்கள் இடையூறு பண்ணியிருக்காங்களாம். இதெல்லாம் சேர்ந்துதான் அங்கே இப்பேற்பட்ட கலேபரம் ஏற்பட்டிருந்துச்சு. சம்பந்தப்பட்ட அந்த நபர்கள் இருக்காங்களே, இவங்க மேலே நாங்கள் புகாரை பதிவு பண்ணியிருக்கோம், போலீஸ் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்க நம்புறோன்னு ஸ்ரீரங்கம் கோயில் நிர்வாகம் தரப்புல இப்படி தெரிவிக்கப்பட்டிருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மன அமைதியை தேடி வர்றாங்க ஒரு இடத்துக்கு அப்படின்னா அது கோயில் தான், வேற எங்கே சொல்ல முடியும்? இங்கே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும், நம்ம பிரச்சனைகளை இறக்கி வைக்கிறதுக்கு ஒரு சுமை தாங்கிய ஒரு ஸ்பாட் இருக்குன்னு சொல்லிட்டு தான் கோயிலுக்கு வராங்க. அதுவும் திருச்சி ஸ்ரீரங்கத்தை பற்றி நான் சொன்னதான் உங்களுக்கு புரியுமா என்ன? அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே திருப்பம் ஏற்படுறதா பல பக்தர்களும் நம்புறாங்க. ஸோ அதனால தான் வெளிமாநிலங்களில் இருந்து கூட இந்த கோயிலுக்கு அப்படி படையெடுப்பாங்க பக்தர்கள். ஐயப்ப பக்தர்களாக இருக்கட்டும், வேற எந்த கடவுளோட பக்தர்களாக இருக்கட்டும், ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு மறக்காமல் வந்துட்டு போவாங்க. மற்ற நேரங்களே இவ்வளோ பக்தர்கள் குவியிறாங்கன்னா வைகுண்ட ஏகாதசி நேரம் இன்றைக்கி தான் ஆரம்பிக்குது திருவிழா வேறு, அப்போ எவ்வளோ கூட்டம் குவியும் பாருங்க. இன்னும் சொர்க்கவாசல் திறப்பப்பெல்லாம் உள்ளே போகிறதே கஷ்டம், அவ்வளோ க்ரௌடு இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட மன அமைதி தேடி வர்ற கோயில் அப்படின்றது அமைதியாக இருக்கணும். அங்கேயே கலவரம் மூண்டுச்சுன்னா இவங்களை விடுங்க, மற்ற பக்தர்கள் மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பக்தி பரவசன்ற ஒரு டேர்மை வச்சு நாம் எது பண்ணாலும் நியாயம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆக்சுவலாக பக்தர்களே கடுப்பாவாங்க. இது போல் சுவாமியை பார்த்துட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க நகரில் அப்படின்னா பின்னாடி வரவங்களே கடுப்பாவாங்க. ஸோ கோயில் பணியாளர்கள் கடுப்பாக இருக்காங்கன்னா இல்லை நீங்கள் யாரை தப்பு சொல்லுவீங்க? பக்தி பரவசத்துக்கும் ஒரு அளவு உண்டு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கோபத்தை காட்டுறதுக்கு எவ்வளோ இடம் இருக்குது, கோயில் தான் கிடைச்சதா? இவங்க தரப்பு மட்டும் நான் சார்ந்து சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இந்த பக்கமாக சேர்த்து தான் சொல்கிறேன். என்ன ஒரு வார்த்தை முதல் முற்றுனாலும் அது அங்கே கைகலப்பாக மாறி இருக்கக்கூடாது. அப்படி கைகலப்பாக மாறி இருக்குன்னா ரெண்டு தரப்பில் ஏதோ ஒரு தரப்பு முதல்ல சண்டையை ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம், கை வச்சிருக்கான்னு அர்த்தம். அது யாருன்றதான் போலீஸ் விசாரணை தெரிய வரும் போல இருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கோயில் நிர்வாகம் சொல்லிச்சுல்ல உண்டியலை பிடிச்சி ஆட்டினாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக உண்டியலை பிடிச்சி அவங்க அசைக்கணும்? இதுதான் புரியல. பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள் சுவாமி கும்பிட வராங்கன்னா சரி ரைட்டு புரியுது. ஆனால் கோயில் உண்டியலை பிடிச்சி ஆட்டுறாங்கன்னா எதுக்கு? ஏன்னா திருடா வந்திருக்காங்க அப்படிதான் ஒரு ப்ரொஜெக்ஷன் நம்மளுக்கு ஏற்படுத்துது. இந்த பெருவெள்ளம் ஏற்பட்டுச்சுல சென்னையில், இந்த நேரத்தில் கூட சில வீடுகள் கேட்பாரற்று கிடந்த சில வீடுகளுக்குள்ள புகுந்து சில பேர் திருடி இருக்கானுங்க. அந்த கொடுமைலாம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி இந்த சந்தேகம் இங்கே எழற மாதிரி இருக்கு, பட்ட பகல இது போல ட்ரை பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அஞ்சாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயங்க, ஆக்சுவலாக பகுத்தறிவாளிகள் இருப்பீங்களா, நம்மள மாதிரி ஆட்களை பொறுத்த வரைக்கும் ஏன்பா இப்படிலாம் கூட கிளப்பி விடுவாங்க அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் இந்த சகுனம் பார்ப்பாங்களே அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்ரீரங்கம் கோயில் சார்ந்த ரத்தம் சிந்தி அங்கே கோயில் நடையே சாத்தப்பட்டிருக்கு, இப்பேற்பட்ட கலைபுரம் ஏற்பட்டிருக்குன்னா இது மிகப்பெரிய அபசகுனம் அப்படின்னு நம்புறாங்க. நம்புறது மட்டும் இல்லைங்க, இப்போ டிசம்பர் மாதத்தில் இருக்கோமா, டிசம்பர் மாதம்னு அப்படி வந்துட்டாலே டிசாஸ்டர் மாதமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயத்தை மேற்கோளிட்டு இது போல் அபசகுணம் நடந்திருக்கு, ஸோ இது ஒரு பேரழிவுக்கான ஆரம்ப சமிகையாக இருக்கலான்னு அவங்க கூற்றை முன்வைக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் நம்பணும்னு நான் சொல்லவே இல்லை மக்களே. அபசகுணம் சார்ந்த நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த பாடு, நம்பிக்கை இல்லை அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சண்டை நடந்திருக்கு, ரத்தம் சிந்ததான் செய்யும், சிந்தி இருக்கு, இதை எப்படி நம்ம அபசகுணமாக பார்க்குறது அப்படியே எடுத்துக்கலாம். சார் ரைட்டு. இந்த பேராபத்து பேராபத்துன்றாங்களே, சில பேர் கோட் பண்ணது பார்த்தீங்கன்னா tsunami ஆபத்தாக இருக்கலாம், ஏன்னா டிசம்பர் வந்துட்டாலே tsunami யை கனெக்ட் பண்ணிடுவாங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது எங்கேயோ ஆரம்பித்த விஷயம் எங்கேயோ நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு தேடி பிடிச்சி பார்க்குறப்ப tsunami டிசாஸ்டர் இந்த வருஷம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மின்றதான் ஆய்வாளர்கள் கூற்றாக இருந்துகிட்டு இருக்கு.
அபசகுனம்னு சொல்கிறாங்க, அதை மச்ச அவதாரம், மீன்கள் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி tsunami வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்கன்னா அவங்கள என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பட் அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்களே, அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்றதை பற்றி மட்டும் பார்க்கலாம். நான் ரிசர்ச் பண்ண வரைக்கும் லோன் தான் சொல்லியிருக்காங்க. tsunami அப்படின்ற விஷயம் இந்த வருஷம் ஏற்பட லோன் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் டிசம்பர் வந்துட்டாலே நம்ம நினச்சி பார்க்காதெல்லாம் பல நடக்கும் பார்த்தீங்களா. சென்னை பெருவெள்ளம் மாதிரி 2015 வெள்ளம் மாதிரி வரும்னு பார்த்தா அதை சாப்பிட்ற மாதிரி தான் வெள்ளம் வந்துருந்துச்சு பார்த்துருந்தோம். இது போல் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் டிசம்பர் நம்மளுக்கு எப்பவுமே கொடுக்கும். அந்த வகையில் ஆழி பேரலை அமைஞ்சிருமோன்னு சில பேர் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. உங்கள் பயத்தை நானே உடைக்கிறேன். இது போல் tsunami கூற்ற ஒரு சிலர் முன் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அபசகுணத்தை பேஸ் பண்ணி. ஆக்சுவலாக இதுக்கு ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு, நான் அதை ஒத்துக்கிறேன். மீன்கள் செத்து கரை ஒதுங்கியிருக்கு, அது இப்போ நடந்திருக்குதா இல்லைன்னு சொல்லலை. அது tsunami க்கு பேர் போன நாடாக இருக்குல்ல ஜப்பான், அங்கே இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்வு தான். இந்த வடக்கு ஜப்பானில் இருக்க ஒரு பீச்சுங்க, புகழ்பெற்ற ஒரு பீச்சு. அந்த பீச் கரையோரம் பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? கடல் தண்ணி உங்க கண்ணுக்கு தெரியாது, ஃபுல்லாக மீன்களாக லட்சக்கணக்கில் செத்து மிதந்துக்கிட்டு இருக்கும். இவ்வளோ மீன்கள் ஒரே நேரத்தில் செத்து அங்கே மிதந்துக்கிட்டு இருக்கு. இதை ஆய்வு பண்ண போகும்போது அங்கே ஆய்வாளர்கள் அவங்க சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்புறம் மிக முக்கிய ஸ்தாபகத்தில், ஆய்வு ஸ்தாபகத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்களே ஆய்வாளர்கள், அவங்களும் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். அந்த காட்சியை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க, எந்த அளவுக்கு மீன்கள் செத்துருக்குன்னு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக அபச குணத்தை கொண்டு போயிட்டு மீன்களோட கனெக்ட் பண்ணி tsunami வரைக்கும் கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நடந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா மீன்கள் செத்து கரை ஒதுங்கினது. இது ஆக்சுவலாக ஆய்வாளர்கள் முன்வைக்கிற அசம்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த மிஸ்டீரியஸான மர்மம் சார்ந்து இப்போ வரைக்கும் அவங்களால கரெக்டான ஒரு விளக்கத்தை கொடுக்க முடியல, இதனால தான் மீன்கள் இறந்துருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அசம்ஷன்ஸ் அவங்களும் முன் வச்சுட்டு இருக்காங்க. ஒரு தரப்பு சொல்றது பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுகுஷிமா நியூக்ளியர் பிளான்ட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இருந்து ரேடியோ ஆக்டிவ் வாட்டர் இருக்குல்ல, இது இந்த கடலில் கசிஞ்சு அதனால மீன்கள் இப்படி லட்சக்கணக்கில் செத்து மிதக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் இந்த நேரத்தில் ஒரு வார்னிங்கை முன் வச்சிருக்காங்க ஜப்பான் கவர்மெண்ட்டு. tsunami வார்னிங்லாம் கிடையாதுங்க, tsunami வார்னிங்ன்ற ஒரு டேர்மையும் அவங்க பயன்படுத்தலை. என்ன சொல்கிறாங்கன்னா, residents not to consume the fish னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ செத்து மிதந்துக்கிட்டு இருக்க மீன்கள் இருக்குல்ல, இதை யாரை எடுத்து சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. நாம் கடலுக்கு போயிட்டு மீனை பிடிச்சிட்டு வந்து சாப்பிட்றது வேற, ஆனால் இப்போ செத்து மிதக்குது அப்படின்னா எதுக்குன்னு காரணம் தெரியல. இந்த அணுக்கசிவு ஏதாவது இஷ்யூவாக இருக்கலாம்னு கூட பேச்சு அடிபட்டு இருக்கு, சந்தேகமாக முன் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ சந்தேகங்கள் இருக்கிறதுனால தான் ஜப்பான் கவர்மெண்ட்டே சொல்லுது, செத்து மிதக்கிற மீன்களை மக்கள் யாரும் சாப்பிட்றாதீங்க, உங்களுக்கு எதனா அது பிரச்சனையை கொடுத்துடலாம், ஏன்னா எதுக்காக இறந்துச்சுன்ற காரணம் தெரியலன்றாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இந்த நபர் பேர் டக்காஷி ஃபுஜியோகா. இவர் இந்த ஹாக்குடேட் ஃபிஷரிஸ் ரிசர்ச் இன்ஸ்டியூட் இருக்குல்ல, அதோட ஒரு ரிசர்ச்சருங்க. இவர் இப்போ என்ன சொல்றாருன்னா, இது போல் லட்சக்கணக்கில் மீன்கள் செத்து மிதக்கிறது, திடீர்னு செத்து மிதக்கிறது அப்படின்றது அப்பப்போ நடக்கிற ஒரு விஷயம்தான். சிமிலர் ஃபினாமினா இதுக்கு முன்னாடி இது போல் நடந்திருக்கு. ஆனால் இவ்வளோ மேசிவான அளவுக்கு மீன்கள் செத்து இருக்கிறத நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு போல இதுக்கு முன்னாடி நடந்திருக்கல, அதெல்லாம் நான் கேட்டிருக்கேன், வீடியோஸை நான் பார்த்துருக்கேன். பட் நான் நேரில் பார்க்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். மைக்ரேஷன் அப்போ, அதாவது மீன்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடமாற்றம் செய்யும் பார்த்தீங்களா, அதுதான் மைக்ரேஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மைக்ரேஷன் அப்போ கோல்ட் வாட்டர்ஸில் இந்த மீன்கள் திடீர்னு பயணப்பட நேரிட்டிருக்கலாம், அதனால் அந்த மீன்கள் இறந்து போயிருக்கலான்னு இவர் தரப்பு ஒரு அசம்ஷனை தெரிவிக்கிறாருங்க. ஒரு பக்கம் இவர் சொல்கிறது இப்படி இருக்குது, இன்னொரு பக்கம் அணு சார்ந்த விஷயம் அப்படி இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம கோயிலில் நடந்த விஷயங்களை அபசகுணமாக கனெக்ட் பண்ணி இப்போ ஒரு விஷயம் புதுசாக ட்ரெண்ட் ஆகுது. சரி, இதெல்லாம் ரைட்டுப்பா, tsunami வார்னிங் எதனா இருக்கா இந்த 2023க்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்களே, to be frank, tsunami warning எதுவுமே எந்த கவர்மெண்ட்டும் கொடுக்கல. அதாவது இந்த நிலநடுக்கம் ஏற்படும் பார்த்தீங்களா, அதுவும் ஒரு 5 ரிக்டருக்கு மேலே ஏற்படுது அப்படின்னா கடல் சார்ந்த பகுதிகளை tsunami எச்சரிக்கை விடுப்பாங்க. அது பொதுவாக நடைமுறையில் இருக்க ஒரு விஷயம்தான். அது மாதிரி கூட இப்போ எதுவுமே tsunami எச்சரிக்கை விடுக்கப்படலை. நிலநடுக்கங்கள் ஏற்படுறப்ப விடுக்கப்படும் பாருங்க, அதோட அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. பட் எப்போ tsunami வார்னிங்னு எதுவுமே கிடையாது. அதை முதல்ல ஓப்பன் பண்ணிடுறேன். இந்த நேரத்தில் ஆய்வாளர்கள் சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, no specific indication or warning of a tsunami அப்படின்றாங்க. எஸ், நம்ம சொன்னது ஆய்வாளர்கள்னு சொல்கிறாங்க. Tsunami occurring in 2023 is relatively லோன்னு சொல்கிறாங்க. tsunami ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, அது இந்த வருஷம் ரொம்ப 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 குறைவாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆய்வாளர்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நடந்துடும், எல்லாமே நடக்காது அப்படின்னு நம்ம முடிவுக்கே வர முடியாதுங்க. அபசுகரன்னு ஒன்று சொல்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆய்வாளர்கள் சொல்கிறது இப்படி இருக்குது. சரி, இதையும் தாண்டி ஏதாவது ஆழிப்பேரலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எச்சரிக்கை கருவிகள் நிறைய பொருத்தப்பட்டிருக்கு மக்களே. அதனால பேனிக் ஆகிற சுச்சுவேஷன் எதுவுமே கிரியேட் ஆகாதுன்னு தான் நான் நம்புறேன் இப்போ வரைக்கும், இந்த செகண்ட் வரைக்கும். இந்த ஆழி பேரலைகள் எழும்புற அந்த அளவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீட்டர் கணக்கில் மேலே போகும் பாருங்க. இதெல்லாம் ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடிக்க வல்ல கருவிகள் இப்போ பொருத்தப்பட்டிருக்கு. அதையெல்லாம் திறம்பட செயல்படுது அப்படின்னா நமக்கு முன்கூட்டி எச்சரிக்கை கிடைச்சிரும். அதனால யாரும் இது சார்ந்த அச்சம் கொள்ள வேண்டாம். இந்த கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த கான்டென்ட்டை எடுத்திருந்தேன். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரு ஒரு வினா இருக்குது, அதுக்கு முடிஞ்சால் உங்களோட பதிலை பதிவு பண்ண பாருங்க. பேரழிவுகளுக்கு முன்னாடியே அபசகுனம் அப்படின்றது தென்படுமா என்ன? சில பேர் சொல்லுவாங்களே, வெளியே போகிறப்ப பூனை குறுக்கால போயிடுச்சு அப்படின்னா உனக்கு எதனா கெட்டது நடக்க போகுது, வீட்டிலே நீ விளக்கு ஏற்றுற அப்படின்னா சட்டுன்னு அடைஞ்சிருச்சுன்னா ஏதோ கெட்டது நடக்க போகுது, கோயிலில் உனக்கு சுற்றி போடுறாங்க அப்படின்னா அப்போ கற்பூரம் அடைஞ்சிருச்சுன்னா கூட உனக்கு எதனா கெட்டது நடக்க போகுது, திருஷ்டி சுற்றி போடுறப்ப அது இதுன்னு பல விஷயங்களை சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய அபசகுணங்களை பார்ப்பாங்க. அதை நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அந்த விஷயத்தில் அபசகுணன்றதை பெருசாக நம்புவாங்க. நம்பிக்கை இல்லாதவங்க மூடத்தனம் இப்படி தான் சொல்லிட்டு கிராஸ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. இதில் எந்த கேட்டகரியில் நீங்கள் ஃபாலோ ஆகுறீங்கன்றதை உங்ககிட்டயே விட்டுடுற மக்களே. ஆனால் இது போல் பேரழிவு ஏதாவது இயற்கை சார்ந்து ஏற்படுதுன்னா அதுக்கு இது போல் அபசகுணங்கள்லாம் தென்படுமா என்ன? எனக்கு இதில் பெருசாக கிளாரிட்டி இல்லை, அதுதான் நான் உங்ககிட்டே கேட்டுடுறேன். ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த கிரகங்களோட பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு பேரிடர் நடக்கிறத கணிக்க முடியும்னு சொல்லுவாங்க. அதுலேயும் மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அது சார்ந்த விளக்கத்தையும் நீங்கள் தாராளமாக எனக்கு அளிக்கலாம் கமெண்ட் பாக்ஸ் மூலமாக.
அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.